அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுகுமார் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் தொண்ணூறு சென்ட்டுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி புத்தூருங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. உடுமல்பேட்டை திருப்பூர் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டரில் இந்த பூமி வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. நீட்டாக ஃபென்சிங் வண்டி. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. தார் ரோட்டிலிருந்து அப்படியே நம்ம காட்டுக்குள்ளே வந்துடலாமுங்க. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. பக்கத்தில் பாருங்க, வாழை தோப்பு, பாவை, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. அருமையான செம்மண் பூமிங்க. பக்கத்துல எல்லாம் பாருங்கள், தோப்பெல்லாம் அருமையாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு பண்ணை வந்துருங்க. இதுக்கு தனியாக சர்வீஸ் இருக்குதுங்க. பக்கத்தில் பார்த்தா வீடு ஒன்று இருக்குதுங்க, லேபர் குவார்ட்டர்ஸ் ஒன்று, அதுக்கு தனியாக சர்வீஸ் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. கூட்டு கிணறு கூட்டு சர்வீஸ் வந்துருங்க. நாலு நாளைக்கு ஒரு நாள் கூட்டுங்க நம்மளுக்கு. அது போக தனியாக ஒரு சப்பு ஒரு போர்வெல் நம்மளுக்கு தனியாக வந்துடுங்க. சர்வீஸ் மட்டும் கூட்டாக வந்துடுங்க. இங்கேயே வந்து கோயம்புத்தூர்காரர்கள்லாம் ரொம்ப பக்கம்ங்க. இங்கேயே ஒரு விவசாயம் பண்ணி ஒரு கோல் பண்ணைன்னு ஓடுறதுக்கோ ஒரு தோப்பு பண்ணுறதுக்கோ அட்டகாசமான பூமிங்க. பக்கத்தில் பார்க்க தோப்பு அருமையாக இருக்குது. மார்க்கெட் வேலை தான் செஞ்சிட்ருக்காங்க. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸு நல்லா இருக்குங்க. ஒரு மாட்டு பண்ணை, ஒரு வீடு, சுற்றி பென்சிங்கு, கூட்டு கிணறு, கூட்டு சர்வீஸு எல்லாமே வந்துடுங்க. இந்த பூமிக்கு பார்ட்டி சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் தொண்ணூற்றி ரெண்டு சென்ட் சேர்ந்து மொத்தமாக தொண்ணூற்றி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பூமியை வந்து பாருங்கள், பிடிச்சிருந்துன்னா இன்னுமே விலை குறைச்சி வாங்கிக்கலாமுங்க. ஒரு அரை கிலோமீட்டர்லேயே கிராமம் வந்துடுங்க. மெயின் ரோடு ஒரே கிலோமீட்டருங்க. பக்கத்துல எல்லாம் வருங்க வீடு, தோப்பு. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. அருமையான செம்மண் பூமிங்க. மொத்த ஏரியா ஒரு ஏக்கர் தொண்ணூற்றி ரெண்டு சென்ட்டுங்க. மொத்த விலையாக பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. ஃபஸ்ட்டு பூமியை வந்து பாருங்கள். இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொண்ணூத்தொம்பது அறநூற்றி ஐம்பது ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு பதினஞ்சு. நன்றி, வணக்கம்.